காயத்ரி.
அக்கா.
காயத்ரி, காயத்ரி, என்னாச்சு? காயத்ரி, என்னாச்சு உனக்கு?
அக்கா.
ஏய், என்னடி பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன?
நாசமா போனவன் வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க.
என்ன சொல்ற? நல்லா தாண்டி இருந்தீங்க, என்னாச்சு உனக்கு?
அவன் அப்பப்ப மாறிடுறாங்க.
என்னடி காயத்ரி, என்னடி ஆச்சு உனக்கு?
அவனால என் வாழ்க்கையே போயிருச்சுக்கா.
நல்லா தாண்டி இருந்தீங்க, என்னடி சொல்ற?
நீங்க அப்பயே சொன்னீங்கக்கா, நான் கேட்காம விட்டுட்டேன்.
என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னதான் ஆச்சுன்னு சொல்லு.
டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க.
குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானா?
ஆமா.
நான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
நீ சொன்ன உடனே எல்லாம் கேட்டுருணுமா?
காயத்ரி.
ஏய், ஃபோனை விட எங்கள் அக்கா வராங்க.
ஏய் காயத்ரி, என்ன என்னை கண்ட உடனே அப்படியே ஃபோனை மறைக்கிற? யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த?
என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாக்கா.
ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசும்போது எதுக்கு ஃபோனை மறைச்சி வைக்கிற?
மறைச்செல்லாம் வைக்கல, எங்கள் அக்கா வராங்கன்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
உன்னை பற்றி எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீ என்னென்ன பண்ணுறேன்னு.
அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்கக்கா. என்னக்கா என்னை பற்றி இப்படி சொல்கிறீங்க?
உன்னை பற்றி தெரிலன்னு நினச்சிட்ருக்கியா? நீ அந்த பையங்கூட பேசிகிட்டு இருக்கிறத நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் சொல்கிறத நீ எப்பயுமே கேட்குறதே கிடையாது.
எந்த பையன் கூடங்கக்கா பேசுனேன்?
அவன் இப்போ கூட பாரு, ஒத்துக்க மாட்டேங்கிற.
அக்கா என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லாமல் விட்டுட்டேன். அவனை நான் மனசார விரும்புகிறேங்க்கா.
இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ என்ன சொல்கிற? அவன் தான் வேணும்னு நினைக்கிற, அப்படி தானே?
ஆமாம்.
இது எங்கே போய் முடிய போதோ தெரில. பார்த்து நடந்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அக்காங்கிற முறையில் வேறு எந்த அட்வைஸும் பண்ண முடியாது, இவ்வளோ தான் சொல்ல முடியும். சரியா? உன் வாழ்க்கை உன் கையில். நான் வரேன். உன்கிட்ட படித்து படித்து சொன்னேன், கேட்டியா? அவனை நம்பாத நம்பாத நம்பாதன்னு அப்போ இருந்தே சொன்னேன்.
அவன் மேலே இந்த பைத்தியத்துலக்கா, இப்போ பைத்தியக்காரியாட்டம் உட்காந்துக்க.
காதல் வந்து கண்ணை மறைக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு உதாரணம் நீ தான். ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நீ இப்படி உக்காந்துருக்கவே தேவையில்லை. இப்படி பண்ணிட்டே காயத்ரி. இந்த விஷயம்லாம் உங்கள் வீட்டுக்கு தெரியுமா?
எங்கள் வீட்டுக்கு எப்படிக்கா சொல்லட்டும்?
எப்படி சொல்லட்டும்னா,
இவன் வேணும்னு தாங்க எங்கள் வீட்டையே தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்.
இந்த மாதிரி ஒரு சில பொண்ணுங்க பண்ணுறதுனால தான் ஒரு சில ஆண்கள் குடிச்சிட்டு வந்து உங்களை இந்த நிலமையில விட்டுறானுங்க. ஒரு சில பொண்ணுங்க இப்படி அவசரப்படுறனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது.
இவனால் எங்கள் வீட்டையே ஒதுக்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் எனக்கு யாருக்கா இருக்கிறா?
ஏன் காயத்ரி அப்படி சொல்கிற? அக்கா உனக்கு நான் இருக்கேன், கவலைப்படாத, சரியா?